அன்பு குழந்தைகளே, வாங்க எல்லாரும் படுத்துக்கோங்க. இன்னைக்கு நாம ஒரு சுறுசுறுப்பான வெள்ளாடு பற்றியும் ரொம்ப சின்ன சுண்டெலியை பற்றியும் பார்க்க போறோம். இந்த கதை ரொம்ப ரொம்ப வேடிக்கையானது. ஒரு அழகான கிராமத்துல துருதுருன்னு ஓடி விளையாடுற ஒரு வெள்ளை ஆடு இருந்துச்சு. அதோட பேரு குட்டி. குட்டி வெள்ளாடு எப்பவும் ஜாலியா யாரையும் தொந்தரவு பண்ணாம குட்டி புற்களை மேய்ஞ்சுக்கிட்டு வாழ்ந்துச்சு. ஆனா ஒரு நாள்,
ஹிக் ஹிக் ஹிக், ஐயோ என்னாச்சு எனக்கு? என் தொண்டையில ஏதோ அடைக்குதே.
ஆமா குழந்தைகளே, குட்டி வெள்ளாட்டுக்கு விக்கல் வந்துருச்சு. சாதாரண விக்கல் இல்ல, மே மேன்னு கத்தும் சத்தத்தோட சேர்ந்து காதே அதிர்ற மாதிரி பெரிய விக்கல்.
டக்கு டக்கு டக்க, விக்கலே நிக்க மாட்டேங்குதே. ஹிக், யாராவது எனக்கு உதவி செய்யுங்களேன்.
அந்த பக்கம் வந்த ஒரு குரங்கு குட்டி வெள்ளாட்ட பார்த்து கிண்டலா சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு.
ஹாஹா, பலசாலி வெள்ளாட்டுக்கே விக்கல? யார பார்த்து பயந்துட்ட குட்டி? ஹிக், ஹாஹா, நீ ஒரு பயந்தாங்கொள்ளி.
ஹிக்கு, நான் பயப்படல அண்ணா. இந்த விக்கல் நிக்க மாட்டேங்குது. என்னோட சத்தம் கேட்டு மனுஷங்க தூங்காம கஷ்டப்படுறாங்க.
யாராலும் குட்டி வெள்ளாட்டோட விக்கலை நிறுத்த முடியல. சில விலங்குகள் பயந்து ஓடிட்டாங்க. பெரிய புலி வந்து ஒரு பெரிய கர்ஜனை செஞ்சு பார்த்தது. ஆனாலும் விக்கல் நிக்கலை. அப்போ அங்க வந்துச்சு ஒரு குட்டி சுண்டெலி. அதோட பேரு மின்னி. அது ரொம்ப துருதுருன்னு இருக்கும்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க. யார் இங்க சத்தம் போடுறது? என்ன பார்த்து பயப்படாம இருக்கீங்களா?
மின்னிக்கு வெள்ளாடு போட்ட விக்கல் சத்தம் தான் கேட்டிருக்கு. ஆனா அவ்வளவு பெரிய சத்தம் யாரால போட முடியும்னு அதுக்கு தெரியலை.
ஹிக்கு, நான் தான் மின்னி. நான் குட்டி வெள்ளாடு. எனக்கு விக்கல் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ஹிக், நீ ஏதாவது உதவி செய்றியா?
ஓஹோ, நீங்க தானா அந்த சத்தம் போடுறீங்க? பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்றேன். எனக்கு ஒரு யோசனை இருக்கு.
ஹிக், நீ ஒரு குட்டி சுண்டெலி. என்னோட விக்கலை எப்படி நிறுத்துவே?
அதுக்கு பார்க்கலாமா? நீங்க கண்ணை மூடிட்டு அப்படியே அமைதியா நில்லுங்க, நான் வர்றேன்.
குட்டி வெள்ளாடு கொஞ்சம் பயத்தோட கண்ண மூடி நின்னுச்சு. அப்போ மின்னி சுண்டெலி மெதுவா வெள்ளாட்டோட முதுகு வழியா ஏறி திடீர்னு வெள்ளாட்டோட காதுக்குள்ள ஓடி போய்,
போ, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இல்லையான்னு சவால் விட வந்தேன். இப்போ நான் உன்னை புடிச்சிட்டேன். ஹாஹா.
வெள்ளாடு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு பயத்துல ஜம்ப் பண்ணி ஒரே குதி குதிச்சு,
மே, ஐயோ, ஆ, யார் அது என்னோட காதுக்குள்ள?
வெள்ளாட்டோட விக்கல் முழுசா நின்னு போச்சு. மின்னி சுண்டெலி வெட்கமில்லாம சிரிச்சுக்கிட்டே காதுல இருந்து வெளிய வந்துச்சு.
இப்போ விக்கல் நின்னுடுச்சா இல்லையா? என் யோசனை எப்படி? விக்கல் வர்றதுக்கு காரணம் பயம்தான். உங்களை ரொம்ப பயமுறுத்துனா விக்கல் உடனே ஓடி போயிடும்.
ஹா ஹா, குட்டி சுண்டெலியே, நீ ரொம்ப சமர்த்து. இவ்வளவு பெரிய எனக்கு இவ்வளவு சின்ன நீதான் உதவி செஞ்சிருக்க. நன்றி மின்னி.
இனிமேல் நான் உன்னை கிண்டல் செய்யவே மாட்டேன்.
அன்னிலிருந்து குட்டி வெள்ளாடும் மின்னி சுண்டெலியும் ரொம்ப நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. பாத்தீங்களா குழந்தைகளே, உருவத்துல சின்னவங்க கூட பெரிய உதவிகளை செய்ய முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காம லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு இந்த மாதிரி வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட் பாய் பாய். எல்லாரையும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.